Hi friends, welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். எனக்கு Rose பூனா ரொம்ப உயிர். ஆனால் அதை வளர்க்குறதுக்கு என்கிட்ட போதுமான இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வளர்க்காம இருக்கவே இருக்காதிங்க. ஒரு சின்ன தொட்டி போதும் இதை வளர்க்குறதுக்கு. இதை பாருங்கள், நான் வச்சுருக்க இந்த பாட்டு கிட்டத்தட்ட எவ்வளோ பூ பூத்துருக்கு தெரியுமா? அது வந்து எப்படின்னா ரூட் ட்ரைனிங் மெத்தடு மூலயமா நான் Rose கட்டிங்கை வச்சு இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக எனக்கு கை கொடுத்துருக்கு. ரூட் ட்ரைனிங் மெத்தடா அப்படின்னா என்ன எங்களுக்கு தெரியாது அப்படின்னு ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். என்னோடய சேனலில் டீட்டெயிலாக போட்டிருக்கேன். அந்த வீடியோஸ்க்கு எனக்கு நல்ல சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய thanks சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது வந்து நிறைய பக்க கிளைகள் வந்து நிறைய மொட்டுக்கள் வச்சு இது செகண்டில் தேர்ட் டைமாக எனக்கு இவ்வளோ பூ கொடுத்துருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாலு பாட்டில் தான் வச்சுருக்கேன். ஒரு பூ பூத்து முடித்த உடனேயே நம்ம வந்து அதை வந்து ஒரு அஞ்சு இலைக்கு கீழே கட் பண்ணி விட்டாலே போதும், நிறைய புது தளிர் வந்து நமக்கு எல்லாத்துலேயுமே Rose பூ வைக்குது. அதுவும் இல்லாமல் எப்படி ரூட் ட்ரைனிங் மெத்தடுன்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் போட்டிருக்கேன் இல்லையா, அதை மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணி வைங்க. கண்டிப்பாக நான் நிறைய Rose பூ எடுக்கிற மாதிரி உங்கள் வீட்லேயும் உங்கள் தோட்டத்தில் நீங்கள் நிறைய Rose பூ எடுப்பீங்க. ரோஜா பூ லவ்வர்ஸ் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மெத்தடு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறேன். ஏன்னா நான் ட்ரை பண்ணி வச்சதுனால சொல்கிறேன். ஒரு நாலு கலரில் வச்சுருக்கேன். Double colour, rose colour, yellow colour, orange, black rose அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு கண்ணுக்கு அப்படியே குளிர்ச்சியாக மாடிக்கு வந்தாலே அந்த ரோஸோட ஸ்மெல்லு நிறைய பூத்துருக்கனால சூப்பராக செம்மையாக ஹெவியாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. பாய்.